Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி பழம்பெரும் நடிகை எஸ்.எஸ். சந்திரன் அவர்கள் அற்புதமாக ஒன்றை கூறியுள்ளார். அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கேப்டன் படங்களை அதிகமாக நடிச்சிருப்பார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை உரிமையாக மாப்பிள்ளையாக அழைக்கக்கூடிய ஒரே மனிதன் எஸ்.எஸ். சந்திரன் அவர்கள் தான். கேப்டன் விஜயகாந்தை எப்போதுமே மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு அழைப்பார். அவர் வந்து ஏடிஎம்கில் இருந்தாப்புல அந்த காலகட்டத்தில் எஸ்.எஸ். சந்திரன் ஒரு பேட்டியில் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது மேடையில் கேப்டன் விஜயகாந்தை மாதிரி ஒரு நல்ல மனிதன், மாப்பிள்ளை விஜயகாந்தை மாதிரி கற்றுக்கிடணும்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க. அந்த வார்த்தையை விட்ட உடனே ஜெயலலிதா அவர்கள் எதற்காக எதிர்கட்சியில் நமக்கு முன்னாடி ஒருத்தன் கட்சி தொடங்கியிருக்கா அவனை பற்றி பேசுகிறேன்னு சொல்லி அவரை நீக்கிட்டாங்க. கேப்டன் விஜயகாந்த் மாப்பிள்ளை செய்த நன்மையை தான் நான் சொன்னேன்னு சொல்லி எஸ்.எஸ். சந்திரன் தைரியமாக பேசினார். அது என்னென்னா, சில விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திரைத்துறையில் பல நடிகர்கள் இருப்பாங்க, பல பேர் இருப்பாங்க. மாப்பிள்ளை விஜயகாந்தை மாதிரி எந்த ஒரு மனிதனும் இருக்க முடியாது. இலங்கையிலேருந்து ஒரு 100 பேர் உதவி கேட்டு எஸ்.எஸ். சந்திரன் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அவங்க வீட்டுக்கு போன உடனே அவர் சொன்ன ஒரே வார்த்தை, எனக்கு தெரிஞ்ச கொடைவள்ளல் ஒரே ஒரு ஆள் தான், மாப்பிள்ளை விஜய் தான் இருக்கிறாப்புல, வேறு யாரும் கிடையாது. நான் அவரை வீட்டுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் அவரை போய் பாருங்கள். விஜயை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அது பண்ணி கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு கொடைவள்ளல் விஜய் மட்டும்தான் அங்கே இருக்கார் அப்படின்னு சொன்னோடனே விஜயகாந்த் அவர் வீட்டுக்கு அந்த 100 பேரையும் இலங்கையிலேருந்து வந்தவங்களை அவங்க நாட்டுக்கு திரும்ப அனுப்புறதுக்கு என்ன உதவிகள் வேணுமோ அதை செய்து கொடுப்பாருன்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் வீட்டுக்கு இவர் போக சொன்னார். இவங்களும் போனாங்க. அவர் எஸ்.எஸ். சந்திரன் சொன்னோடனே விஜயகாந்த் சார் அந்த இலங்கைகளுக்கு கைதிகளுக்கு தேவையான அவங்க ஊருக்கு போகிற செலவுகள், அவங்களுக்கு உடை, சாப்பாடு என்ன வேணுமோ அவ்வளோ உதவிகளும் இங்கேருந்து டிக்கெட் போட்டு எல்லா விஷயத்தையும் 100 பேருக்கு அன்னைக்கு காலகட்டத்தில் அவர் செஞ்சு கொடுத்தாரு. எதுக்கு இது சொல்கிறாருன்னா, எந்த ஒரு மனிதனும் இப்போ இருக்க காலகட்டத்தில் சில உதவிகள் செய்துவிட்டு பெருசாக பேசுவாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எவ்வளவோ உதவிகள் செஞ்சிருக்கிறாரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பாசப்பிணைப்பில் மாப்பிள்ளை மாப்பிள்ளை என்று அழைக்கும் எஸ்.எஸ். சந்திரன் தான் இந்த விஷயத்தை வெளிக்கூறுகிறார். இப்போ எஸ்.எஸ். சந்திரன் அவர்கள் சொல்ல போய் தான் அந்த விஷயமே தெரியும். அதை மாதிரி மீடியாவுக்கே தெரியாத பல விஷயங்களை கேப்டன் விஜயகாந்த் உதவிகள் செய்தார். ஏன் அரசியல் களத்திலையும் சரி, அவரை மாதிரி அரசியல் வந்தால் நல்லது பண்ணுவார்னு அந்த காலகட்டத்திலே சொன்னார். அவர் நல்வழியாக இருந்து அரசியல் வந்து மக்களுக்கு கண்டிப்பாக செய்வார்னு எஸ்.எஸ். சந்திரன் அன்னைக்கு சொன்னார். அவர் அரசியலையும் கடந்து பல பேர்களுக்கு பல உதவிகள் செய்திருக்கார். அரசியல் தலைவர் கூட இப்படி செய்திருக்க முடியாது, ஆட்சியில் இருக்கவங்க கூட. ஆனால் அப்படி பண்ணக்கூடிய ஒரு மனிதன், நல்ல ஒரு மனிதன். விஜய் மாப்பிள்ளை மாதிரி யாரும் கிடையாது. அவர் யார் கேட்டாலும் உதவக்கூடிய ஒரே ஒரு வள்ளல் அது விஜய் தான் என்று அன்றே சொன்னார். அதற்காகவே அந்த கட்சியை விட்டு விலகிட்டார். எஸ்.ஏ. சந்திரன் தைரியமாக மாப்பிள்ளை மாப்பிள்ளை என்று அழைக்கக்கூடிய ஒரே ஆள் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். உடன்பிறவாத மாப்பிள்ளை மச்சான் உறவு இவங்க ரெண்டு. கடைசி காலம் வரைக்கும் விஜயகாந்த் அவர்களை மாப்பிள்ளை என்று அழைக்கக்கூடியவர் தான் திரைத்துறையிலே. அப்படி ஒரு நட்பு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கடல்.